இன்றைக்கி நான் அப்டேட் என்ன, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புறா குஞ்சு பொரிச்சிருக்குன்னு சொன்னேன், அதெல்லாம் உங்களுக்கு நல்லா சிக்ஸ்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்குது. கொஞ்சம் பெருசாக, ரொம்ப பெருசு இல்லை, கொஞ்சம் பெருசாக இருக்குது. வாங்க காமிக்கிறேன். எனக்கு முஸ்கி கிராஸ், இதெல்லாம் முஸ்கி கிராஸ் ஒரிஜினல் கிடையாது. ஸோ எல்லா புறாக்கள்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த டயத்தில் நம்ம வந்து சிக்ஸ் நல்லா பார்க்க முடியும். ஏன்னா புறா இருக்கும்போது பார்க்க முடியாது. இந்த டயத்தில் புறாக்கள் மேயிற டயத்தில் நம்ம வந்து சிக்ஸ் வந்து பார்க்க முடியும். பாருங்கள், இது பாருங்கள் சைஸு. இது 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 கூட பெருசாக பெருசு பெருசாமல் இருக்குது பாருங்கள். இங்கே இருங்க, என்ன என்ன பண்ணுறாங்க இங்கே இருங்க. சைஸில் சின்ன மாதிரி இருக்குது. எவ்வளோ பண்ணுற சேட்டை பற்றினா இது கூட பேசாமல் இருக்குது. இது பாருங்க எவ்வளோ சேட்டை பண்ணுறான்னு. இது முஸ்கி கிராஸு, சரிங்களா? இதுங்க லைட்டு போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு, அப்போ தான் தெரியும். இதுவும் இது ஆனால் ஒரு ஒரு புறா பார்த்தீங்கன்னா ஒரு புறா கொஞ்சம் ஒரு குஞ்சு பெருசாக இருக்குது. இதில் வந்து ஒரு குஞ்சு சின்னமாக இருக்குது, சரிங்களா? சைஸில் வந்து ஒரு குஞ்சு பெருசாக இருக்குது, ஒரு குஞ்சு சின்னமாக இருக்குது. என்ன காரணம்னு தெரியல. ஏன்னா இந்த டைம் வந்து புறாக்கள்லாம் மேயிற நேரம், அப்போ தான் நம்ம ஈஸியாக அப்போ கூட மற்ற டைம் நம்ம பார்க்கணும். மற்ற டைம் பார்க்கலாம், பட் புறா உட்காந்துருக்கனால இங்கே இருங்க, சின்ன பேரை பாருங்க. பெரியவங்க கூட பேசாமல் இருக்கான், சின்ன பேர் ரொம்ப ஓவராக பண்ணுறான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குஞ்சு மிதிச்சே கொண்டு விடுச்சு. இந்த ஒரு குஞ்சா ஒரு சிக்கு தான் கேட்ச் பண்ணியிருக்கு. ஸோ ரெண்டுமே ஒரே கலர்லாம் வந்திருக்கு. அதாவது இது இந்த இதுக்கும் ஒரே கலர் தான் வந்திருக்கு, இந்த இதுக்கும் ஒரே கலர் தான் வந்திருக்கு. மொத்தமே மூணு சிக்கு தான் இருக்குது. பாக்கி எதுலேயுமே சிக்கு வைக்கல, நீங்கள் பார்த்தாலே தெரியும், சரிங்களா? பாக்கி எதுக்குமே சிக்கு வைக்கல. எனக்கு மழை பெஞ்சு தண்ணியை பூரா பாருங்கள். இதெல்லாம் இவன் நானாக ஊற்றுனதில் மழை பெஞ்சிற தண்ணி உங்களுக்கே தெரியும். பூட்டு இப்போ தான் வாங்கினேன், அதுவும் ஒட்டி துருப்பிடிச்சி போச்சு பாருங்கள். மழையில் இப்போ தான் வாங்கின பூட்டு துருப்பிடிச்சி போச்சு. மழை தண்ணியை ஊற்றிடுவோம். எல்லாம் மழை தண்ணி. இப்போ தான் கொஞ்ச நாளாக வெயில் அடிச்சிச்சு, திரும்பி மழை மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப மழை பெஞ்சாலே புறாக்களுக்கு வந்து சும்மாவே புறாக்களுக்கு தலையாட்டி நோய், அந்த நோய் இந்த நோய் வரும்னு சொல்லுவாங்க. மழை பெஞ்சால் சொல்லவே வேணாம். நல்லா இருக்கிற புறாவுக்கு நோய் வந்துடும். அது குணப்படுத்துறது வந்து சாதாரண ஈஸி ஈஸி கிடையாது. ஏன்னா என்கிட்ட பதினஞ்சு ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பதினஞ்சு இருபது இருபது புறாட்ட போச்சு. இதெல்லாம் என்னோடய ஃபேவரட் புறா. ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்க, கொடுக்கல. இப்போ நான் காமிச்சேன்னு சிக்கு, இருங்க உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் காமிச்சேன்னு சிக்கு, இந்த சிக்கு எல்லாமே இந்த இந்த புறா பிடிச்சதான், சரியா? இதில் பார்த்தீங்கன்னா முட்டை எடுக்கணும். அப்போ ஒரு முட்டை கூட இல்லை. பாக்ஸ்லாம் சும்மா எம்டியாக தான் இருக்குது. ஒரு முட்டை கூட இல்லைங்க. இதுலேயும் அப்படி தான் இருக்குது, எம்டியாக தான் இருக்குது. ரெண்டுமே எம்டியாக தான் இருக்குது. வாங்கி ஒரு ஒரு ரெண்டு வாரம் ஆச்சு, எல்லாமே எம்டியாக தான் இருக்குது. இன்னும் ஒரு இது கூட வைக்கல. அதுவும் எம்டியாக தான் இருக்குது, இதுவும் எம்டியாக தான் இருக்குது. ட்ராப் வழக்கம் போல் வச்சுருக்கோம். ஸோ மொத்தமே மூணு சிக்கு தான் இருக்கும். எதிர்பார்த்த அளவு சிக்கு ரொம்ப பொறிக்கணும்னு நினச்சேன். பட் இந்த வாட்டி ரொம்ப ரிசல்ட் வந்து மொத்தமே முடிச்ச ரெண்டு முட்டை ரெண்டு முட்டை போச்சு. இதில் ஒரு பேர் இருந்துச்சு, ஒரு முட்டை அப்படியே கடையாச்சு. இதெல்லாம் கொஞ்சம் பொறிக்கல. ஸோ சிக்கு வந்து அவங்கள்ட்ட கொஞ்சம் பெருசாக இருக்குது. ரெண்டும் ஒரே கலர்லாம் வந்துருக்கு. இதுவும் இதுவும் ஒரே கலர்லாம் வந்துருக்கு. பெருசான ஒன்றும் இல்லை, இனிமேல் தான் கலர் தெரியும்.
ஸோ புறாங்க மண்ணெல்லாம் திங்கும், மண் திங்கும். மண் தின்னா ஊட்டச்சத்து திங்கும். விட முட்டை முட்டை ஓடு, மண், செம்மண், செங்கத்தூள் இதெல்லாம் திங்கும். அதெல்லாம் அதுக்கு வந்து விட்ட கால்சியம் சத்து அதிகம். கால்சியம் சத்து, முட்டை ஓடு, மண் இதெல்லாம் திங்க தான் கால்சியம் சத்து. இது மாதிரி வீட்டு முன்னே இது மாதிரி செம்மண் இருந்துச்சுன்னா சில பேர் மொட்டை மாடியில் வளர்ப்பாங்க, அவங்களெல்லாம் மண் கிடைக்கிற வாய்ப்பே இல்லை. இது மாதிரி கீழே வச்சு வளர்த்திங்கன்னா மண்ணெல்லாம் திங்கும், முட்டை ஓடு திங்கும், இது மாதிரி திங்கும். இதெல்லாம் நியூஸ் நியூவாக வந்தது. இப்போ ரெண்டு வந்தது. இன்னும் டேப் கூட பாக்கி எல்லாத்துக்கும் டேப் தான் இருக்குது. இதனால் முந்தி நான் எங்கே என்ன தண்ணி குடிக்கிறான்னு பற்றியில இல்லையா. ஸோ இது வந்து என்னோடய ஃபேவரட் சாட்டின்னு சொன்ன நிறைய பேர் கேட்டாங்க. மேல் ஒரு மேல் தான் இருக்குது, இதுக்கு ஃபீமேல் கிடைக்க மாட்டேங்குது. நிறைய பேர் கேட்டாங்க, அதனால் சொல்கிறேன். ஸோ முஸ்கி கிராஸ் காமிக்கிறாங்க. என்னோட சரியான முஸ்கி கிராஸு, அருமையான முஸ்கி கிராஸ் இது. நான் வந்து புக் பண்ணி வாங்கினது ரொம்ப கிடைக்கவே இல்லை, ரொம்ப சிரமப்பட்டு தான் வாங்கினேன். நல்ல முஸ்கி கிராஸ், ஒரிஜினல் கிடையாது, முஸ்கி கிராஸ் தான் அது. பட் எனக்கு ரொம்ப பிடிச்ச புறா அது. சரியா, மற்ற புறாவோட அது ரொம்ப நல்லா பரப்பம், நல்ல மஸ்தில் இருக்கணும், சரியான மஸ்தில் இருக்கணும். ஓட்ட உடனே பார்த்தீங்கன்னா அது ஒரு ஜோடி தான் போட்டிருக்கேன், பார்ப்போம். ஸோ இதெல்லாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செம்மண், செங்கத்தூள், முட்டை ஓடுதெல்லாம் நீங்கள் எல்லாமே கால்சியம் சத்து. ம் இல்லை என்கிட்ட இருக்கிற புறாவே நல்லா எல்லாமே பறக்கக்கூடியது. ம் இதெல்லாம் புதுசாக புறா வருது. ஸோ அந்த ட்ராப் வச்சு ஒரு சில ரெண்டு புறாக்கள் மட்டும் தான் ஏறுது, பாக்கி புறாக்கள்லாம் ஏறுது இல்லை, ஏமாத்திருது எல்லாரையும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா சொல்ல மறந்துட்டேன், நிறைய பேர் கேட்டாங்க அதனால சொல்கிறேன். முக்கால்வாசி புறாக்கு மறுபடியும் கண்ணு வலி வந்துருச்சு. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இந்த அந்த புறாக்கு மட்டும்தான், ரொம்ப கண் இதாயிருச்சு, அந்த புறாக்கு மட்டும் தான் வந்துச்சு. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா மருந்தெல்லாம் கொடுத்துருக்கேன். அப்படி அப்படி இருந்தால் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி புறாக்கு இந்த அந்த ஹோம்ஒர்க் கிளாஸுக்கு வந்துருச்சு, அப்புறம் அதோட ஜோடிக்கு வந்துருச்சு, இது இதுக்கு வந்துருச்சு. இந்த பார்த்தோன்னே தெரியும் நிறையா புறாக்களுக்கு கண்ணு வலி வந்துருச்சு. ஒரு புறாக்குனா மருந்து போடலாம், இருக்கிற எல்லா புறாக்களும் மருந்து போடுறது வந்து சாமானிய விஷயம் இல்லை, நம்மளுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன். இந்த இதெல்லாம் ரொம்ப முத்தி போச்சு. அதெல்லாம் இதெல்லாம் இந்த மற்ற புறாவோட தெரியாம ஈஸியாக ஒட்டிக்கும். அதனால நான் சொன்னேன் இந்த கண்ணொலி புறா தான் ரொம்பவே ரொம்பவே டேஞ்சராக இருக்குது. அதெல்லாம் இந்த இந்த மோமர் கிராஸ் இதுக்கு வந்துருச்சு, அதோட ஜோடி இன்னொரு புறா இருந்துச்சு, அதுக்கு வந்துருச்சு. ஏகப்பட்ட புறாக்கெல்லாம் கண்ணொலி இருக்குது. இப்போ இப்போ நிற்கிறதுல ஒன்று ரெண்டு தான் கண்ணொலி, பாக்கி எல்லாமே கண்ணொலி இருக்குது. அதான் சில பேர் வந்து கேட்குறாங்கல்ல, அதுக்காண்டி சொல்கிறேன். இந்த இதான் அந்த குஞ்சு பொரிச்ச ஒரு அப்பா அம்மா.
நல்லா ஜாக் மாதிரி இருக்கும். கர்ண புறாலாம் கிடையாது, சாதா புறா தான், நல்லா பறக்கும். அந்த அதோட இது அப்பமா இதுவும் கொஞ்சம் கண்ணோடி சீக்கு சுக்கா வந்து மருந்து கொடுத்து இப்போ இதில் இருக்குது. அவங்க மட்டும் சு சுருக்கமாக சொல்லணும்னா எல்லா புறாக்களுமே மருந்து கொடுத்துருக்கு. ஆமாம், ஏன் போய் சொல்லிக்கிட்டு ஓப்பனாக வெளிப்படையாக சொல்லணும்னா எல்லா புறாக்களும் மருந்து கொடுத்துருக்கு. ஏன்னா சுக்கா மருந்து, நியூரோபியான் போட்டு எல்லா நோயும் நம்மள்கிட்ட வந்திருக்கு புறாக்களுக்கெல்லாம். ஆமாம், அதனால தான் வந்து நான் விற்பனைக்கு வந்து இப்போ கொஞ்ச நாளாக விற்கிறதில்ல, எதையுமே விற்கிறதில்ல. ஆமாம், நம்ம நல்ல புறா இருந்தால் வைக்கலாம். நான் சீக்கிரம் வந்த புறா கொடுத்து நம்ம என்ன பண்ணுறது யோசிச்சு பாருங்கள்.